வணக்கம், நான் உங்களோட பாத்தி பேசுகிறேன். 76வது நாள் சனிக்கிழமை முதல் புறமோக்கு முன்னாடி நடந்த பல சம்பவங்களில் வந்து உருப்படியான 2-3 சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா, கடைசியாக இவர் நடந்தது 12 மணிக்கு மேலே சாண்ட்ரா வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு குளிச்சு முடிச்சுட்டு மேக்கப்லாம் பண்ணிவிட்டு கிளம்பிட்டு இருக்க நேரத்தில் வந்து அவங்களுக்கு திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபீலிங் ஆகி போச்சு. இந்த வாரம் நடந்த பல சம்பவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயங்கள் ஆகிப்போச்சு. தன்னோட குழந்தைங்க கிட்ட பிரச்சனை எல்லாத்திட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதாவது நான் ரொம்ப சிரமப்பட்டு வீட்டில் இருக்கவங்களாம் இல்லாமல் உங்களையெல்லாம் பிரிஞ்சிருக்கும் போது எனக்கான பல கஷ்டமான விஷயங்கள் மைண்டில் ஓடிட்டு இருந்தாலும் கூட நான் வந்து அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு டாஸ்க்கை தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாருமே என்னை வந்து ரொம்ப காயப்படுத்திட்டாங்க. நேற்று நைட்டு என்னை வந்து ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, ரொம்ப பேசிட்டாங்க. என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த வாரம் ஃபுல்லாக எனக்கு ரொம்ப கஷ்டங்களை வந்து கொடுத்துட்டாங்க. நான் எவ்வளவு சிரமப்பட்டு நான் அந்த டாஸ்க்லாம் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆனால் என்னை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி என்னை வந்து உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து சாண்ட்ரா வந்து ரொம்ப அழுது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க. எனக்கே கொஞ்சம் மனசு வந்து கலங்கிச்சுன்னா பார்த்துங்களேன், பயங்கர ஃபீலிங்காக இருந்துச்சு. பிரஜின் ப்ரோ அவங்க வீட்டிலேருந்து பார்த்துருந்தாங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாப்புல. மெயினாக வந்து சாண்ட்ரா வந்து இந்த காயப்பட்டதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, ஆரம்பத்தில் வந்து அந்த கேட்டு பக்கத்தில் அதில் உட்காந்துருக்கும் போது ஒவ்வொருத்தங்களும் போய் நேரடியாக போய் பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப அடமெண்ட்டாக பேசிட்டு இருந்த சாண்ட்ராவை ஒட்டுமொத்தமாக கனி வந்து உடச்சி விட்டாங்க. அந்த 1 to 1 பேசும்போது இந்த குழந்தைங்க குழந்தைங்கிற கண்டென்ட், ஏன்னா என் குழந்தைங்க சத்தியமாக வந்து வினோத் வந்து இந்த ஆட்டிடியூடில் பேசல அப்படின்னு சொல்லி வந்து சாண்ட்ரா அந்த குழந்தைங்க கார்டு எடுக்க ஆரம்பித்த உடனே கனி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப சொல்லும்போது நான் வந்து உங்களை வந்து காயப்படுத்துறமா என்ன பேசிட்டேன்னு சொல்லி நேரடியாக நேற்று பேசினாங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹார்ஷாக. அதுதான் சரியான சண்டையாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கனி இந்த 76 நாட்களில் வந்து பண்ண மிகப்பெரிய சம்பவம் அப்படின்னா வந்து அதுதான். சாண்ட்ரா தான் 1 to 1 கேட்டது. மீதி எல்லாருமே அந்த டோனில் கேட்கல. அதுதான் சாண்ட்ராவுக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக போச்சு. இவங்களை போட்டு அடித்து தள்ளிடலாங்கிற மாதிரி அந்த ஏஜ் ஃபேக்டர் இருக்கிறனால எல்லாருமே கொஞ்சம் வந்து அடக்கி வாசிச்சாங்க. இவங்க நம்மளோட கொஞ்சம் ஏஜில் மூத்தவங்க அப்படிங்கும்போது, அந்த அக்கா ஸ்தானத்தில் இருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் பார்த்து பூசி முழுகி பேசலாம் அப்படின்னு சொல்லி விட்டு வச்சிருந்தாங்க. ஆனால் கனி அதுக்கு உண்டான வேலையை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா புரிதல் இல்லாமல் தன்னுடைய கேம் தான் சரிங்கிற மாதிரி சாண்ட்ரா கிட்ட நிறைய புரிதல் இருக்குது. பட் ஆனால் அவங்க வாலண்டியராக இதை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத அந்த ஜெயிலுக்குள்ளே உட்காந்துட்டு வினோத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தான் நமக்கு தெளிவாக தெரிஞ்சுது. வினோத் இருக்கும்போது நேற்று எஃப்ஜே கொடுத்த அட்வைஸாக இருக்கட்டும், அங்கே அதை பற்றி பேசும்போது தெளிவாக தான் இருக்காங்க சாண்ட்ரா. எந்த வித குழப்பமுமே கிடையாது. தான் என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும், என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுத்தால் வந்து அது விசிபிளாக வரும், மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகும் அப்படின்னு அவங்க நினச்சி பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய டாஸ்க் வந்து ஸ்பாயில் ஆகிருக்கு. பட் ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய விசிபிலிட்டி கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான் சொல்லணும். மற்றவங்களோட சில பேருடைய கேம் பிளேயெல்லாம் ரொம்ப டவுன் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஜேயோட கேம் பிளே கொஞ்சம் டவுன் ஆயிருக்குது, விக்ரமோட பிளே வந்து ரொம்ப டவுன் ஆயிருக்குது. நேற்று நைட் நடந்த சம்பவங்கள்லேருந்து பயங்கரமாக டவுன் ஆயிருக்குது. இந்த டாஸ்க் நடக்கும்போது ஆதிரை எஃப்ஜேலாம் தூக்கி போட்ட விஷயம் அந்த கேமில் வந்து ரொம்ப ஸ்பாயில் பண்ணிட்டா விக்ரம். நேற்று வேறு ஆப்ஷனே இல்லாமல் வந்து முட்டு கொடுக்க முடியாமல் திணறிட்டு இருக்க வேண்டிய இது. ஏன்னா ஜெயிக்கணும், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நமக்கு இல்லாமல் போயிடுச்சு.
இப்போ அதை தாண்டி நம்ம இந்த தலை டாஸ்கில் ஏதாவது ஜெயிச்சோம்னா தான் நம்ம தப்பிக்க முடியுங்கிற அந்த வெறியில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப ஒரு ஓவர் the top போவாங்கள்ல. எப்படி சபரி ஜெயிக்கணுங்கிற சமயத்தில் வந்து பார்வதி காலை பிடிச்சி மிதிச்சானே, அந்த மாதிரி நேற்று வந்து ஆதிரி எஃப்ஜி எல்லாம் தூக்கி போட்டு விளாண்டுருந்தாப்புல விக்ரம். அது வந்து ஓவர் the top இருந்துச்சு. என்ன சொல்கிறதுன்னா கேம் விட்டு வெளியே போயிருந்தது. ஸோ அதனால் பல கிரிட்டிசைசேஷனை நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வாங்கியிருக்காப்புல. சாண்ட்ரா வந்து கிரிட்டிசைசேஷன் வாங்கினதுக்கு ஒரே காரணம் என்னென்னு, அவங்களுடைய ஃபேமிலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நேற்று அரோரா அதுக்கு ஒரு நல்ல பாயிண்ட் சொன்னான். உன்னோட ஃபேமிலி, உன்னோட பெயின், உன்னோட கஷ்டம், இது எல்லாத்தையும் நீ எடுத்துகிட்டு உள்ளே வரேன்னா அது உனக்குள்ளே வச்சுக்க, நீ அது என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, அது வந்து உண்மையாகவே இருக்கலாம், உண்மையான ரீசனாகவே இருக்கலாம். அதுக்காக உட்காந்து எமோட் ஆகிட்டு இருக்கிற வேலை வந்து மற்றவங்களுதும் கிடையாது. அவங்கவுங்க அவங்க கேம் ஆட வந்திருக்காங்க. நீ உன்னோட கேம் ஆட வந்திருக்கீங்கன்னா உன் கேம் ஆடு. இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸு பர்சன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ கேம் விளையாட போகிறாங்க. அங்கே விளையாடும் போது அவங்க வந்து என் வீட்டில் வந்து பயங்கர ஃபீலிங்காக இருக்குது, என்னை வந்து பார்த்து விளையாடுங்க என்கிட்ட அப்படின்னு சொல்ல முடியும். இல்லை, அது கேம் அப்படின்னு வரும்போது அவன் விளையாண்டு தான் ஆகணும். அவன் பர்சனல் வீட்டுக்குள்ளே இருக்கிற லாஸஸோ இல்லை அவனோட பர்சனல் எமோஷன்ஸோ அதில் கொண்டு வந்து காட்டுறதுக்கு எந்த வித அர்த்தமும் கிடையாது. அதே மாதிரி தான் இந்த ப்ரோக்ராமும். நீ உன்னோட பர்சனல் ரீசனை வச்சுக்கிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணிக்கலாம், பட் ஆனால் அது வந்து உன்னோட சக்ஸஸுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து பயன்படாது. அப்படி வந்து எல்லா ஆடியன்ஸையுமே ஒட்டுமொத்தமாக மேனிப்புலேட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க என்டர்டெயின்மெண்ட்டை பார்த்து வராங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நீ எவ்வளோ தைரியமாக இருக்க அப்படிங்கிறத பார்த்து வராங்க அப்படிங்கிறத உண்மை. அதை வந்து சாண்ட்ரா பண்ணாம விட்டது அவங்களுடைய தப்பு. ஸோ அதுக்காக ஃபீல் பண்ணுறாங்க. பார்க்கலாம் இன்றைக்கி இந்த விஜய் சேதுபதி என்ன மாட்டி என்ன பாடுபட போகிறாங்க அப்படிங்கிறது பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுது? சாண்ட்ராவோட இந்த அழுகை நியாயமானதா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம கமெண்ட்டில் பேசுவோம். ப்ரொமோ வரட்டும், அதுக்கப்புறம் இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.